Hi friends, minivlog 124 புதன்கிழமை எடுத்தது. நைட்டி தைக்க கொடுத்துருந்தாங்க. ஒரு தையல் ஓட்டி கொடுத்துருந்தேன், லூஸாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை திரும்பவும் அடிச்சிட்டு இருந்தேன். அந்த பொண்ணுக்கு தான் சுடிதார் டாப் வந்து ஸ்டிச் பண்ணலான்னு எடுத்து அயன் பண்ணி அளவெல்லாம் அளவு சுடிதார் வச்சே எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்போ தைக்க போகிறேன்னு தெரியல. சீக்கிரம் கொடுங்கக்கா, நான் கூட தைச்சிருப்பேன். பார்த்து மெதுவாக கொடுங்கக்கா, ஒன்றும் அவசரம் இல்லைங்கமோ. நான் பாட்டுக்கு மெதுவாக வச்சுருக்கேன். வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு 5 ரவுண்டு தான் பார்க் நடந்தேன். ஒரு 2000 ஸ்டெப்பு 3000 ஸ்டெப்பு தான் வந்திருக்கும். அப்புறம் வந்து டின்னர் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சப்பாத்தி செஞ்சுட்டு காய் போட்ட குருமா செஞ்சு முடிச்சிட்டேன். சப்பாத்தி செஞ்சாலே சமையல் மேடை பார்த்திங்கன்னா கச கச கசன்னு ஆயிடுது. எல்லாத்துக்கும் சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்டு நான் வந்து கிச்சன் வேறு க்ளீன் பண்ணணும். பசங்க வேறு டியூஷன்லேருந்து வந்ததும் பசி பசி பசிங்கிறாங்க. அவங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் பார்த்திங்கன்னா இந்த நிலமையில தான் இருக்குது. இதையும் பார்க்கணும். வாக்கிங் ஸ்டெப் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.